ஒரே வார்த்தை தான். ஒருத்தன் சாமியாரா வீட்டை விட்டு வந்துடுறாரு.
சரி,
அந்த ஆள் எல்லாத்தையும் வெறுத்து தானே வெளியில வர்றாரு. எல்லாத்தையும் வேண்டாம்னு சொல்லிட்டு வர்றவன் எனக்கு தான் அது சொந்தம் அப்படின்னு எப்படி சொல்லுவேன்? சொன்னானா அவன் சாமியாரா?
இல்ல
அப்புறம் எப்படி இப்ப நீங்க முனிவரா?
நான் சொந்தம்னு சொன்னா இருமா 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 வர்றேன், இருமா வர்றேன், கொஞ்சம் கேளுமா, கொஞ்சம் கேளுமா, சொல்லு.
இல்லைன்னு ஒத்துக்குங்க. அது ஏன் இடம், அது ஏன் இடம், அது ஏன் ஊரு, அது ஏன் நாடு அப்படின்னு சொன்னா இருங்கங்க. இது ஏன் ஊரு, இது ஏன் நாடு. உன்கிட்ட ஒருத்தர் வர்றாரு, இப்ப பட்டினத்தார் வர்றாரு. அவரை கூப்பிட்டு, ஏன் அவங்க ஊர் என்னையா, உனக்கு எத்தனை அக்கா தங்கச்சி, உனக்கு யார் யார் யாருக்கா அப்படின்னு எந்த சாமியால ஒரு திருஞான சம்பந்தரையோ ஒரு திருநாவுக்கரசரையோ யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க? இறைவன் இருக்கக்கூடிய இடமே நான் இருக்கக்கூடிய இடம் அத்தானே சொல்லுவேன். இறைவனுடைய பதம் தான் எனக்கு முக்கியம், அந்த வார்த்தை தானே வரும். நீங்க அந்த வார்த்தையை சொல்லலையே. அப்படி அவன் சொன்னான்னா எனக்கு இவ்வளவு சொத்து இருந்துச்சு, நான் இவ்வளவு பெரிய பணக்காரன், நான் இம்புட்டு பெரிய அரசன் அப்படின்னு சொன்னான்னா அவன் வந்து சாமியாராவோ இல்ல ஒரு யோகியாவோ வந்ததுக்கே அர்த்தம் இல்லையே. அப்ப நீங்க வெளியில வந்துட்டு இந்த வார்த்தை சொன்னீங்கன்னா அப்ப நீங்க முனிவரா? முனிவரா இல்லைன்னு அர்த்தம். அப்ப முனிவர் இல்லைன்னு நீங்களே ஒத்துக்கிறீங்களா? என்ன அர்த்தத்துல பேசுறீங்க? மீண்டும் சொல்றேன், நீங்க ஒரு பொய்ய உண்மையாக்குறீங்க, இதை ஒத்துக்க முடியாது. நீங்க சொல்றது பொய்,
உன் நிலைமை நினைச்சா சிரிப்பா இருக்குமா?
உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும்.
பட்டினத்தார வந்து திறந்து வந்துட்டாரு. திறந்து வந்தவரு தாய் இறந்துட்டா அப்படின்னு உடனே ஏன் வந்தாரு? ஏமா வந்தாரு? அந்த கடமையை செய்ய வேண்டும். அந்த கடமையை நம்ம சரியா செஞ்சு முடிச்சிடணும். ஏன்னா அந்த கருவுல சுமந்து நம்மளை பெத்து வளர்த்த கோயில் இல்லையா, அந்த கோயிலுக்கு ஒரு அற்புதமான காரியத்தை செய்யணும் அப்படின்னு பச்சை மரத்தையே எரிய வச்சாரு பட்டினத்தார். திரும்பி வந்துட்டியே, அதான் நீ சாமியார் கிடையாது அப்படின்னு எவனும் சொன்னானா? திரும்பி வந்ததுனால தாய்க்கு காரியத்தை செஞ்சனால நீ சாமி கிடையாதுடா, நீ பற்றற்றம் கிடையாதுடா அப்படின்னு எவனா சொன்னானா? கடமை நான் எனக்கு சொந்தம்னு எதையும் சொல்லல. கொஞ்சம் கேளு, இரு இரு வர்றேன், கொஞ்சம் கேளு, கொஞ்சம் பேச பேச விட்டு பேசு.
சரி இருங்க இருங்க இருங்க. ஒரு விஷயம், பட்டினத்தார் வந்து பட்டின ஏன் இருங்க, நீங்க பேசுறவனே ஏன் பேச மாட்டிக்கிறீங்க உங்களுக்கு தெரியுது, மாட்டிக்கிறீங்க தெரியுதுல்ல, மாற்றியல் தெரியுதுல்ல.
ஏன் பேசுற? இப்ப நீ பேசும்போது இரு வர்றேன், நீ பேசும்போது இரு வர்றேன், இப்ப நீ பா கொஞ்சம் கவனமா கேட்கணும்.
பேசுங்க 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 பேசுங்க.
பேசுறல்ல நான் பேசி முடி இப்படி நீ பேசும்போது எப்படி அமைதியா இருந்து கேட்டானோ அதே மாதிரி நீ அமைதியா இருந்தா கேளு.
நீங்க பேசுறதுல பொய் இருக்கு, நான் கேக்குறேன்.
ரெண்டுமே
பட்டினத்தார் வந்தார்ன்றீங்கல்ல, தாய்க்காக வந்தேன். அப்ப அவனை கூப்பிட்டு நீ சாமியாரான்னு யாரும் கேட்கல. சரி, இப்ப உங்க அப்பா பிரம்மதேவரம் உங்களுக்கு அப்பா இல்லைன்னு நான் சொல்ல சொன்னா இல்லையே. உங்க அம்மா கலைவாணிய மானசீகமா தாயா ஏத்துக்கிட்டிய, அம்மா இல்லைன்னு சொல்லுங்கன்னு சொன்னா இல்லையே. தாயையும் தகப்பனையும் உலகத்துல வந்து நம்மளா தேடிக்கிறக்கூடிய உறவுகள் பழகி இருந்தாலும் ஆண்டவன் நிர்ணயிக்கிற உறவுகள்னு ஒண்ணு. அந்த உறவு தான் தாய் தகப்பன் கூட பிறக்கிறது. இதை மாத்த முடியுமா? முடியாதுல்ல. அது மாதிரி உங்க தாய் தகப்பனை மாத்தி சொல்லுங்க நான் இது வரைக்கும் சொல்லலையே. பிரம்மதேவன் தான் உங்க அப்பா, கலைவாணி தான் உங்க அம்மா. அதுல எல்லாம் எனக்கு தேவையில்லை. இப்ப ஊரு நாட்டுல தானே பிரச்சனையா இருக்கு. நான் கேக்குறது உங்களுக்கு புரியுதா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறீங்களா, இல்ல யாருக்குமே புரியக்கூடாதுன்றதுக்காக பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
இல்ல இல்ல சொல்ல சொல்ல விட மாட்டேன்றேன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
சொல்ல விட மாட்டேன்றிய, கொஞ்சம் ஒதுங்கி நில்லு.
ஏன் வல்லாரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சொல்லிக்கிட்டு தானே இருக்கீங்க, சொல்லுங்க.
இப்ப நீ சொன்னியே ஒரு சாமியாராகப்பட்டவர் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாரு, நான் சன்னியாசின்னு. அப்ப அந்த சாமியார்ட்ட கேக்குறாங்க, எப்பா நீ யாருமே?
உன் வீடு எதுரா, எந்த பக்கம் இருக்கு, ஏது இருக்கு அப்படின்னு சாமியார்ட்ட கேட்டானா, நான் என்ன மயன், எங்க வீடு இங்கதான் இருக்கு, என் சித்தப்பா இங்கதான் இருக்கு, என் பெரியப்பா இங்க இருக்காரு அப்படின்னு சொல்ல மாட்டானா சாமியாரு? அத மாதிரிதான் நான் சொன்னேன். அந்த நாட்டை எனக்கு சொந்தம்னு சொன்னாத்தாம தப்பு, அந்த ஊரை நான் சொந்தம்னு சொன்னாத்தாம தப்பு, அந்த தலைநகரத்தை எனக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னாத்தாம தப்பு. எங்க ஊரு, எங்க நாடு, எங்க தலைநகரம் அனைத்தும் சொல்றது என்னமா தப்பு இருக்கு? சொல்லத்தாமா செஞ்சேன். இதை நீ புரிஞ்சுக்கிற மாட்டேன்ற. அதை நான் சொல்லல. அழகாபுரிக்கு யாரு தலைவர் அதை சொல்லுங்க.
அவ்வை மூதாட்டின்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா பிறந்தது உறையூர்ல. அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க? இன்னைக்கெல்லாம் நம்ம போகும்போது பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பேரூராட்சிகள் எல்லாம் போட்டிருப்பாங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு. சொன்னது யாரு? அவ்வை. அவட்ட கேட்டா உன் ஊர் என்னம்மான்னு. அவ சொன்ன வார்த்தை தான் இது, யாதும் ஊரே யாவரும் எல்லாம் எனக்கு ஊரு தாண்டாண்ணா. காரணம் என்ன தெரியுமா? அவ சாமியை கும்பிட்டா, நீங்க போலி சாமியார், ஊரையே ஏமாத்திக்கிட்டு அலைகிறீங்க நாரதெல்லாம் வேஷம் போட்டு. அதுதானே உண்மை. அப்ப அவ சொன்னால எல்லாமே எனக்கு ஊருன்னு, நான் உறையூர்ல பிறந்தவ, ஆதிக்கும் பகவனுக்கும் பிறந்தவ, எங்க ஆத்தா அப்படி, எங்க வீட்டுல அப்படி சொத்து இருந்துச்சு, என் தலைநகரம் இது, என் ஊரு இதுன்னு அவ சொன்னாளா? சொல்லல. ஒரே வார்த்தையில தானே முடிச்சா எல்லாம் எனக்கு ஊருன்னு. உங்களுக்கு சொல்ல தெரியல, முடியல, அந்த அளவுக்கு தெம்பு இல்ல, திறன் இல்ல, பேசிடக்கூடிய உங்களுக்கு தன்மை கிடையாது. அதோட நீங்க நிப்பாட்டிக்கிங்க. நீங்க வந்து நான் சொன்னேன் சாமியார் வந்தானா அவனை கூப்பிட்டு உங்க அப்பன் யாரு பெரிய பையன் யாருன்னு சொல்லலாம். எனக்கு பத்து ஏக்கர் நிலம் இருக்கு, எழுபத்தி ஏழு வீடு இருக்கு, என் அண்ணன் ரெண்டு ஒண்டாட்டி கட்டியிருக்கேன், என் சித்தப்பன் நாலு ஒண்டாட்டி கட்டியிருக்கேன்னா நீ எல்லாம் சாமியார வர்றதுக்கு லாயக்கில்ல, ஒழுங்கா வீட்டுக்கு ஓடி போயிடுறேன். அதான உண்மை. அப்ப உங்க பேச்சு என்ன? உங்க வார்த்தையில ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கா? நீங்க பேசுறது உண்மையா? எவ்வளவு பெரிய பொய்! ச்சே, யாராலையும் முடியாது. மீண்டும் சொல்றேன், உங்களை மாதிரி பொய் சொல்றதுக்கு உங்களாலதான் முடியும். நீங்க பேசுறது பொய் ஒத்துக்க மாட்டேன். இப்ப கிடையாது. இவ்வளவு நேரம் நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஏன் நீ புரிஞ்சுக்கிறாம பேசிக்கிட்டு இருக்கணும்? இல்ல, உண்மை தெரியணுன்றதுக்காக பேசினேன். தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அதை பத்தி எனக்கு கவலையும் கிடையாது. என்னுடைய கடமையை நான் ஒழுங்கா செய்யணும், அவ்வளவுதான் என்ன பொறுத்தளவுக்கு. நீங்க பேசுறது பொய், இன்னும் சொல்றேன் கிடையாது.
சரிம்மா, நான் கூட வச்சுக்க, நான் சொல்ற கூட பொய்ன்னு கூட சொல்லி எதுக்கு போய் அரசுக்கிட்டே கிடக்க?
சரி,
இது வந்து அருவருப்பா இருக்கு, இதை விட்டுரு. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
எதாவது
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
சரி, அமராவதியா அமராபுரியா?
அழகாபுரி, அழகாபுரிக்கு தலைவர் யாரு?
சரி, ம்,
ம் சரி, சிலேட்ல
அதாவது அமராவதி என்பது இந்திரனுக்கு சொந்தமான, அவன் வந்து இந்த முக்கியமான விஷயங்கள்லாம் பேசுவாங்க இல்லையா, அப்ப அரசவைன்னு சொல்லுவான், அரசவைன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த அரசவை ஏற்றி வரக்கூடிய முனிவர்களோ புலவர்களோ பெரிய ஆளுகளோ அவங்கள சந்திக்கக்கூடிய ஒரு தலைமை பீடமாக இருக்கக்கூடியதான் அமராவதி. அழகாபுரி என்பது அவனுக்கு தனிப்பட்ட இருப்பிடம். ஆக மொத்தம் ரெண்டுலயுமே இருக்கிறது இந்திரன் தான்.
எடிக்காரி நல்லா தப்பிச்சிட்ட. சே, கை தட்டுற என்ன அது புரிஞ்சிச்சு? நீ கை தட்டுற கொண்டு விடுவானே.
ஆமா, கையெல்லாம் தட்டாதே, அவருக்கு பிடிக்காது.
இவ்வளவு இவ்வளவு ஒரு புராணம் படிச்ச புள்ள, இவ்வளவு புராணம் பேசுற புள்ள, அழகாபுரிக்கு அமராபுரிக்கு வித்தியாசம் தெரியலையா? அமராபுரி வந்து தேவேந்திரன் இருக்கிற இடம், அழகாபுரி என்பது குபேரன் இருக்கிற இடம், குபேந்திரப்பட்டினம். தெரியுதா உனக்கு?
குபேர பட்டணத்துக்கு
நீ இரு, நீ எவ்வளவு சாமர்த்தியமா, இது அரசவ, அரசங்க பேசக்கூடிய இடம், இது வந்து தனி இடம், இதுதான் அப்படின்னு என்ன என்னம்மா உன் டுபாக்குரு யார்கிட்ட விடுற?
சரி, நான் டுபா குரு, நீங்க உண்மை பேசுறீங்க. இப்ப அழ அமராவதின்ற இருங்க இருங்க இருங்க.
யாரு நான் சொன்னத பூரா பொய்யின்றிய, அப்புறம் உனக்கு எம்புட்டு இருக்கு நான் கேட்கிறேன்.
அப்ப பாத்தீங்களா அப்ப பாத்தீங்களா இப்ப நீங்க நான் சொன்ன உடனே கேள்விக்கு பதில சொன்ன உடனே சரின்னு பத்து பேர் கை தட்டிட்டீங்களா? அந்த ஆளுக்கு வயித்தெரிச்சு தாங்க முடியல.
இல்லையா இல்லையா?
அதனால உடனே நான் சொல்றத பொய்ன்ற, அப்ப நீ சொல்றத பொய்ன்றேன்னு நீங்க சொல்றீங்களா?
எனக்கு எனக்கு இங்க
குபேந்திர பட்டணம் தானே?
பாத பாத வழிய போனேன்னா பா போய்கிட்டே இருக்கலாம்.
குபேன் இருங்க, குபேந்திர குபேந்திர பட்டணம் தானே?
குறுக்கு சாலை அடிச்ச உன்னை கொண்டே விடுவேன் கொண்டு.
குபேந்திர பட்டணம் தானே? பேச்ச நிப்பாட்டுங்க.
என்ன பாட்டு?
இன்னும் சொல்றேன், நீங்க எந்த வகையிலையும் உண்மையை பேசி இந்த இடத்துல நிக்க முடியாது.
சரி சரி, நான் பொய்காரன் தான், பொய்காரன் தான்.
நீங்க பொய் தான் பேசுவீங்க. இப்ப அழகாபுரின்ற இருங்க வர்றேன், அழகாபுரின்றது குபேந்திரனுக்கு சொந்தமான ஊரா?
படிச்சவர்களுக்கு தெரியும். அப்புறம் என்னது?
அப்ப குபேந்திர பட்டணம்னு ஏன் சொன்ன?
அதுதான் அழகாபுரி.
குபேந்திர என்னையா ஒரு ஊருக்கு ரெண்டு ஊர் இருக்கா?
அழகாபுரி
குபேந்திர பட்டணம் தான் அழகாபுரியா?
என்ன பேசுற?
ஆண்டவா, உங்க வாயிலாம் மலைப்பாம்பா இம்புட்டு பொய் பேசுறதுக்கு, இம்புட்டு பொய் சொல்றதுக்கு நான் யாரையுமே பார்த்ததே இல்லையா?
இருமா கொஞ்சம் சொல்லிட்டேன். சரி சரிம்மா, இருமா இருமா வர்றேன்.
நீங்க வந்ததுல இருந்து பொய் தான் பேசுறீங்க. இது வரைக்கும் மக்களுக்கு ஒரு உண்மையை சொல்லியிருக்கீங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் கேளுமா.
சொல்லுங்களேன்.
அமராபுரி பட்டணம் சொல்லுவேன், அமராபுரி பட்டணம் சொல்லுவேன். குபேர இருக்கிறனால குபேர பட்டணம். அந்த குபேர பட்டணத்துக்கு பேரு தான் அழகாபுரி. என்ன மறைக்கிற புராணத்தில் உள்ளத படிச்சிருக்கியா நீ? குபேர பட்டினமாகப்பட்டதுக்கு பேர் என்னடா? அதுதான் அழகாபுரி.
ஆமா, படிக்கல சும்மா தெரியுறேன் வீதியில.
என்ன பேசுற? சரி சரி விடுமா, வெட்டியை மாட்டிக்கிட்ட விட்டுரு, அதை ஏன் போட்டு அரைக்கிற?
ஏங்க அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், தப்பு.
இப்ப நான் உன்னை கேக்குறேன்.
குபேந்திர பட்டணம் அழகாபுரி அதுக்கு பேரே இல்ல. நீங்க சொல்றது பொய். அழகாபுரி என்பது இந்திரன் தங்கக்கூடிய இடம், அவனுக்கு உரிமைப்பட்ட இடம்.
போமா போமா.
போங்க.
இப்ப உன் அழகுக்கு அறிவுக்கு ஒரு நல்ல காரியம் செய்ய வந்திருக்கேன்.
என்ன நல்ல காரியம்?
கல்யாண காரியம் உனக்குதான்.
என்ன நல்ல கல்யாண காரியம்? பாத்துட்டு வந்திருக்கீங்களா?
ம், சொல்லவா?
யாரு சொல்லுங்களேன் கேப்போம்.
கட்டுனா அவனை கட்டணுமா, இல்லைன்னா ஆறுமுகம் கால நீ தொட்டு கும்பிடணுமா?
கட்டணம் அவளை கட்ட வேண்டாம், இல்ல இல்ல ஆறுமுகங்கானே தொட்டு வேண்டாம்.
நீ கட்டுனா இது எப்படி இருக்கு பாத்தியா? அது எப்படி இருக்கு பாரு. சண்டாளைங்க. கட்டுனா அவளை கட்டணுமா, அத இல்லைன்னா ஆறுமுகம் கால நீ தொட்டு கும்பிடணுமா? சுட்டி புள்ளத்தனமா நீ தட்டி கழிக்கணுமா? அடே அப்பா, முகம் எப்படி இருக்கு?
கம்மா நீ தட்டி கழிக்கலாமா?
சுட்டி புள்ளத்தனமா நீ தட்டி கழிக்கணுமா? ஏ வெட்டி புள்ளத்தனமா நீ முட்டி குனியணுமா? கட்டுனா ஏ கட்டுனா அவனை கட்டணுமா? அட இல்லைன்னா ஆறுமுக கால நீ தொட்டு கும்பிடணுமா? ஏ சக்தியை மகளை கட்டிக்கமா கட்டிக்கமா, சக்தியில் மகளை கட்டிக்கமா. ஏ வள்ளியம்மா சத்தியம்மா சொல்லூரே சந்தோஷம் வருமா? நீ மலைய மாத்திக்கமா, அவங்கிட்ட வேலைய கட்டிக்கமா. ஏ மலைய மாட்டிக்கமா, நீ மலைய மாத்திக்கமா, அவங்கிட்ட வேலைய காட்டிக்கமா.
மாட்டிக்கம்மா, இந்த வேலைய காட்டிக்கம்மா.
கட்டணா நீ கட்டணா அவனை கட்டணுமா? அட இல்லைன்னா ஆறுமுக கால தொட்டு கும்பிடணுமா? கடுக்குது.
இதுல கும்பிடு.
ஏ சங்கரனின் மகளை கட்டிக்கமா. ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா, எங்கடா அவனை காணா? ஏ சங்கரனின் மகளை கட்டிக்கமா. ஏ வள்ளியம்மா சத்தியம்மா சொல்லூரே சந்தோஷம் வருமா? நீ அழுத்து கொள்ளாதம்மா, நீ சலிச்சு கொள்ளாதம்மா. ஆ கட்டணா அவனை கட்டணுமா? ஏ வள்ளியம்மா ஆறுமுக கால தொட்டுக்கு மூடணுமா? ஏ தொட்டுக்கு மூடணுமா? நீ தொட்டு. உனக்காக பார்த்திருக்கிற மாப்பிள்ளை யாரு தெரியுமா? கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், சண்முகன், சரவணபவன், குகன், முருகனே உனக்காக மாப்பிள்ளையா பார்த்திருக்கேன். அந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லு பார்க்கலாம்.
எனக்கு மாப்பிள்ளைய கொஞ்சம் கூட பிடிக்கலங்க. அவருக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆனா என்ன,
அவர் எப்படி நான் கட்டிக்க முடியும்?
கட்டினவனை கட்டக்கூடாது சட்டமா?
நமக்கு ஒத்து வராது. அதுவும் ஆறுமுகம் காலை போய் தொட்டு கும்பிட சொல்றீங்க. ஆறுமுகம் யாரும் முருகன் தானே.
ஆமா
எனக்கு அப்படி மாப்பிள்ளையெல்லாம் நமக்கு பிடிக்காது.
சரி, உனக்கு எப்படி வேணும்னு வரைஞ்சு காட்டு, அதை வேணா கொண்டாடுறேன்.
நமக்கு தான் அடங்கி போகும். வரைஞ்சு வரைஞ்சு காட்டலாம், அதை பத்தி ஒண்ணும் இல்ல. வரைஞ்சு காட்டினது யாரு? வரைஞ்சு காட்டினது
வரைஞ்சு காட்டினதுனா வரைஞ்சதுல வந்தவனா
வரைஞ்சது எதை?
சித்திரம்.
சித்திரம் தான் வரைவாங்க. அப்புறம் நான் சீரழிகிறதை வரைவாங்க.
சித்தர் முதல்ல அசிங்கமான வார்த்தை பேசாத.
நீங்க தானே இப்ப சொன்னீங்க சித்திரம்.
சபை இல்லையா?
ஆத்தாடி சாமி ஒண்ணுமே பேச மாட்டார், ரொம்ப நல்ல மனுஷன்.
சபையில எப்படி பேசணும்? ஏன்
அதனாலதான் ஆறுமுகம் கால தொட்டுக்கு முன்னு பாட்டு பாடுறீங்க.
ஏன் சொன்ன?
இல்ல சார், இருந்துட்டு போதே.
முருகன் யாரு? ஆறுமுகம் தானே. அவர் காலத்தானமா மக்தத்த கோடி கோடான கோடி மக்கள் போய் அவனை போய் தொட்டு கும்பிடுறாங்க.
ஏன்னா நீங்க வேறங்க.
அப்படி சொல்றது தப்பா?
யாரு சொன்னா வெளியில இருந்து இப்படின்னு சாமியை பாக்குறதுக்குள்ளயும் புடிச்சு தள்ளி போடுறாங்க. நாங்க போய் உள்ள போய் காலை போய் தொட்டு கும்பிட்டு இருக்க வரைக்கும் விட்டுக்கிட்டு இருக்காங்களாக்கு.
அதுக்கு பத்தஞ்சா கொடுக்கணும்.
நல்ல வேலையை கெடுத்தீங்க.
அதுக்கு நீ கஞ்ச பயவுல பத்தஞ்சா கொடுத்தோம்னா அங்கனே கொண்டு உட்கார வச்சு போடுறாங்க.
யாரு உங்களை கூடவா? நீங்க உங்க உலகத்துல பூரா லஞ்சம் வாங்கி தான் நம்பிட்டு பண்றீங்க.
யாரு ஆரம்பிச்சதே பூலோகம் தான் லஞ்சம்.
அதனால உங்களுக்கு பூரா அப்படித்தான் தெரியும். யாரு சொன்னது?
அவ
உங்கள இருந்து ஆரம்பிச்சதுதாங்க நாங்க பண்ற அக்கிரமம் பூராமே.
எப்படி பாலும் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன்.
வேற யாரும் செய்யறத விட
சங்க தமிழ் மூன்று நீ எனக்கு தா அப்படின்னு அவ்வ மூதாட்டி தான் லஞ்சத்தையும் ஆரம்பிச்ச முதல்ல.
அது ஆண்டவனுக்கு. சரி. ம், இப்படி பேசுறதுக்கு என்னத்தை சொல்றது அப்புறம் நம்ம அவை மூதாட்டி லஞ்சம் கொடுத்தாளா?
என்ன அம்மா நான் இதை தர்றேன் நீ அதை குடுறா அப்படின்னா அதுக்கு பேர் லஞ்சம் தானே?
சரிதான். ஆமா ஆமா, சரிதான் சரிதான். ஏன்னா நீங்க எதை சொன்னாலும் சரிதான், அப்படின்னு தான் இருக்கணும். ஆமா, அப்ப வந்து வரைகிறதுன்றது சித்திரம் இல்லையா? வாங்க பக்கத்துல. இப்ப கையால வரையலாம், காலால வரையலாம், வேற எந்த வகையில வரைகிறது உண்டு?
ம் ம் எல்லாம் அது திறமையை பொறுத்திருக்கு. ரெண்டு கையும் இல்ல வாயிலே வரைஞ்சு காமிச்சிருக்கேன்.
சரி. ஆ சரி சரி,
இருங்க இருங்க இருங்க, நீங்க அமைதியா இருங்க.
ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, நாங்க பேசிக்கிறோம்.
சரி இருங்க இருங்க. இல்ல அவர் சொன்னதும் தப்பு இல்ல, மனசுலயும் வரையலாம்.
எப்படி வரைஞ்சி பார்த்தாலும் சரிதான், அந்த ஆளை மட்டும் எனக்கு பிடிக்கல.
பிடிக்கல ஏமா
நமக்கு ஒத்து அவருக்கு தான் ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆகி போச்சுன்ற, இன்னொரு பொம்பளை இருக்கிற இடத்துல போய் நம்ம போய் இருந்தோம்னா அது விளங்க வச்சு.
போமா அங்கிட்டு நீங்க சொல்றீங்க.
ம், ஏன் அப்புறம் நாங்க சொல்ல வேற யாரு சொல்லுவாங்க உங்களுக்கு?
அத சொல்லாதீங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தியா போகிற தலையெழுத்து உங்களுக்கு இல்லையே.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல உன் தர ரெண்டாம் தரேன், அதனால முருகனுக்கு ரெண்டாம் தாரமா பாத்திருக்கேன்.
ஆ சரி, அப்ப நீங்க என்னமா என் தலையெழுத்தை நிர்ணயிச்சு சொல்றவங்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
எப்படி ஏமா என்னதான் தெரியுது இல்லம்மா?
என் தலையெழுத்தை நீங்க நிர்ணயிக்கிறீங்க?
இரு வரேன், இந்த கூட்டத்துக்கு தெரியும் நீ முருகனை தான் கட்டுவேன்னு.
ஆ ம், இல்லையே, நீங்க திரும்புங்க, உங்க தலையில அடிச்சு சத்தியம் பண்றேன், முருகனை நான் கட்ட மாட்டேன்.
நீ இல்லையே நீ சொன்னேன்னா நீ எத்தனை ஊர்ல எத்தனை சத்தியம் பண்ணிருக்க?
ஏன் என்னங்க இப்ப நான் என்ன சொன்னேன்?
நான் கேக்குறேன், உனக்கு சத்தியம்னா சக்கரை பொங்கலா? உனக்கு கொஞ்சமாவது அப்ப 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 இங்க
முருகனை நான் கட்ட மாட்டேன்னு. பொம்பளையா போய் உலகத்துல தாலி கட்டிக்கிட்டு கிடக்கா?
ஏமா கொஞ்சம் கேளுமா, எங்களுக்கு தெரியுமா நீ சொல்றது?
இல்ல இல்ல, நான் அதைத்தானே சொன்னேன், முருகனை நான் கட்ட மாட்டேன்னு. நான் சொல்றது எல்லாமே உண்மைதான். உங்களுக்கு பார்க்கும் போது அம்புட்டும் பொய்யா தெரியுது.
இங்க பாரு, நீ நீ சொல்றது எங்களுக்கு விளங்குது.
அதுக்கு நான் என்ன பண்றது? நான் மீண்டும் ஒரு வார்த்தை சொல்றேன், அப்ப சொன்ன வார்த்தையை எப்பவும் சொல்றேன்.
நீ இல்லைன்னு சொன்னேன்னா முருகனை
நட நடக்கிறது கலியுகம், நல்லதை ஏத்துக்கவே மாட்டேன். எது வந்து துபாக்குறோம் நீங்க சொன்ன மாதிரி அதுதான் இருக்கு.
அடாடாடாடாடா.
அதனால அதுக்கேத்த மாதிரி நீங்க போயிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஏத்த மாதிரி நானும் வரேன்.
சரி இப்ப நான் கேக்குறேன், இப்ப நீ எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுறீல்ல, உனக்கு எல்லாம் தெரியும் சொல்றீல்ல, புளிய மரத்து பொந்துக்குள்ள இருந்து தவம் பண்ணவன் யாரு?
என்னன்னு சரி. ஆ,
புளிய மரம் பொந்துக்குள்ள உட்கார்ந்து தவம் பண்ணவன் யாரு? தவம் பண்ணனால அவனுக்கு ஏற்பட்ட நிலைமை என்ன? எங்க சொல்லு, ஒரு பாட்டு பாடி சொல்லு.
அது ஏன் சிவரியம்? நீங்க பாட்டு பாடு பேசணும்னு நீங்க எனக்கு சொல்லக்கூடாது, சரிதானே? புளிய மரத்து பொந்துக்குள்ள உட்காந்து தவம் பண்ணவே ஒரே ஒருத்தன் தான் இருக்கேன். திருக்குருகூர் அப்படின்ற ஊரிலே பிறந்தவர் காரியார், அவர் பொண்டாட்டி நங்கையார். ரெண்டு பேரும் பெரிய பெருமாள் பக்தர்கள். இப்படி பெருமாள் பக்தராக இருக்கக்கூடிய அவங்க என்ன பண்றாங்கன்னா, நேரா வந்து கோயிலுக்கு போறாங்க. எங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை இறைவா, நீ தாப்பா எங்களுக்கு புள்ள கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சாமியை வேண்டிக்கிறார். அதே மாதிரி அந்த அம்மா கருவுற்றால் கருவிலிருந்து ஒரு குழந்தை பிறந்தது. கொஞ்ச நாளாக நாளாக ரெண்டு பேத்துக்கு ரொம்ப மன சங்கடம். ஏன்னா அந்த புள்ள வாயவே திறக்க மாட்டேன்றேன், அது அப்படித்தான் போகும் போல. அப்படி வாயவே திறக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ரொம்ப சங்கடத்துல கொண்டு போய் பெருமாள் கோவில்ல ஒரு புளிய மரம், அந்த புளிய மரத்தெல்லாம் தொட்டில கட்டி போட்டு வந்துடா. என்னன்னா அந்த புளிய மரத்துக்குள்ள இருந்து வெளியில நின்று உள்ள பார்த்தா சாமி தெரியும், சாமி கிட்ட இருந்து வெளியில பார்த்தா அந்த தொட்டில் தெரியும். அப்படி ஒரு அம்சம். அப்ப இப்படியே இருக்கும்போது மூணு மாசம் ஆச்சு. மூணு மாசம் அந்த அம்மா கொண்டுட்டு வந்து கொண்டுட்டு வந்து அப்படியே போட்டு போகுது. பிள்ளை பால் கூட குடிக்கிறதுல ஆனா நல்லா இருக்கேன் ஆளு. அப்ப இருக்கும்போது என்னாச்சு, திடீர்னு மூணாவது மாசத்தன்னைக்கு அந்த பிள்ளை பச்சை பிள்ளை மூணு மாசத்து பிள்ளை தொட்டில இருந்து இறங்கி விறு விறுன்னு போய் புளிய மரத்து பொந்துக்குள்ள உட்காந்து தவம் பண்றேன். வாயை மூடிக்கிட்டேன், கண்ணையும் மூடிக்கிட்டேன். பாக்குறதுக்கு எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும். மூணு மாசத்து புள்ள போய் உட்காந்து புளிய மரத்து பொந்துக்குள்ள உட்காந்துருந்தா. அப்ப எல்லாரும் கேள்விப்பட்டு நல்லா வண்டியெல்லாம் கட்டிக்கிட்டு வந்து பாக்குறார். அப்படியே பதினாறு ஆண்டுகள் சென்றது. பதினாறு ஆண்டுகள் அவன் செய்த தவத்தின் காரணமாக அந்த ஒளி அப்படியே வடதிசையில வீசியது. அந்த வடதிசையிலிருந்து ஒருவன் வந்தேன். வந்தவன் அவனை பார்த்து என்னடா பெருமாளே அப்படின்னா, இவன் அப்பதான் முழிச்சு பார்த்தேன். முழிச்சு பார்த்துட்டு வாடா உனக்கா தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. அப்படி சொன்னவன் யாரு தெரியுமா? அவன் தான் அந்த புளிய மரத்து பொந்துக்குள்ள உட்கார்ந்து தவம் பண்ணவன் நம்ம ஆழ்வார். அப்படி வந்து கேட்டவர் மதுரகவி ஆழ்வார். இது வந்து ஆழ்வாருடைய கதை. வாங்க பக்கத்து. நீங்க வந்து பெருமாளை கும்பிடுறவங்க, உங்களுக்கு மகாவிஷ்ணு தானே தாத்தா, உங்க தாத்தா தானே அவரு. அவரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்ல, ரெண்டு பேத்துக்கு நிறைய அவர் சொல்ல என்ன செய்வாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
அவர் வந்து நன்மை செய்து உலகத்தை காப்பாரு, நான் கலகம் பண்ணி உலகத்தை காக்கிறேன், அவ்வளவுதான்.
சரி, நீங்க தீமை செய்து காப்பது.
தீமை
ஓ சரி சரி, என்னது ஆ கலகம் செய்து காப்பாத்துறேன் அப்படித்தானே அர்த்தம்?
விரட்டுறீங்களோ?
இல்ல சே அப்படிலாம் போய் உங்களை போய் பரட்ட முடியுமா ஜாமி? நீங்க எப்படி பெரிய ஆள்.
இன்னைக்கு என்ன மாடு குன்னுது என்னவா?
அப்படி இல்ல, அப்படின்னா பின்னாடி உங்களுக்கு வேட்டு இருக்குன்னு அர்த்தம். அதை பாத்துக்கோங்க. நான் அப்படி போறேன்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்னு தானே அர்த்தம்.
நீ எந்த வழியில வேணாலும் நான் வருவேன், என் வழியில நீ வர முடியாது.
ரொம்ப சந்தோஷம்.
என் வழி தனி வழி, தெரிஞ்சுக்க.
அப்படி சொல்லாது. சரி, ரொம்ப சந்தோஷம். மத்தகம் அப்படின்றது என்ன அப்படின்னா என்ன?
யானை
மத்தகமும் முதலையும் சண்டை ஓட்டது எப்ப? அது யாரு? அது ரெண்டு பேத்துக்கு சாம மோட்சணம் கொடுத்தது யாரு?
ஹரி என்று சொல்லக்கூடிய நாமதகத்தை சொல்லி உச்சரிச்சிச்சு. மத்தகமாகப்பட்டதை காலை வந்து முதல்ல கவிச்சு நாராயணா என்னை காப்பாற்று அப்படின்னு சொன்ன உடனே நாராயணாகப்பட்டவன், அதாவது சுதர்சன சக்கரமாகப்பட்டதை ஏவி அந்த மிதலையாகப்பட்டதை அழித்து அதற்கு மோட்சம் கொடுத்தேன்.
ம், யாரு?
யாரு? என்ன யாருன்னு அவங்க யாரு இவங்க யாருன்னு கேக்குறியா?
ரெண்டு பேரும் யாரு?
அவங்க யாருன்னு இவங்க யாரும் கிடையாது. அவர் வந்து ஒரு ரிஷி. அவருடைய சாபத்தின் காரணத்தால மத்தகமா பிறகிறாரு மிதலை.
ஒரு ஒரு யானையும் ஒரு முதலையும் சண்டை ஓடுது.
சரி
சண்டை ஓட்டு சாமியை கும்பிட்டுச்சு. நாராயணன் வந்தாரு, நீங்க சொன்ன மாதிரி சக்கராயத்தை விட்டு வெட்டினார், ஒத்துக்கிறேன். அது யாரு ரெண்டு பேரும்?
அப்படின்னு கேக்குறீங்க. சரி, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, கொஞ்ச நேரம் நீ பாடல.
இப்ப நான் தான் பாட்டு பாடணும். நீங்க ஒரு பாட்டு பாடி நீங்க பாடி முடிச்சுட்டே நான் பாடுற நேரம் கேட்டதுக்கு நீங்க பதில் சொல்லணும்.
சரி பாடு பாடு
தப்பா சொல்றீங்க.
சொல்றேம்மா. இல்ல நான் ஓடியா போயிட போறேன்.
சின்ன பையன் ஆறுமுகம் தாங்க சின்ன பையன் ஆறு முகம் தாங்க. அவன் ரஞ்சனிகன் வாங்க வாங்க வெளியே வாங்க. உள்ள எல்லாம் போகக்கூடாது. தண்ணி குடிக்கணும், இங்க நின்னு தான் குடிக்கணும்.
ஏன் உள்ள என்ன அறிஞர் அண்ணா இருக்காரா?
அப்படி கிடையாது.
இல்ல என்னன்றேன்,
அது அறிஞர் அண்ணாவா இருந்தாலும் சரி, இல்ல வேற யாரும் உட்கார்ந்து இருந்தாலும் சரிதான், நீங்க இங்க நிக்கணும், உள்ள போக கூடாது.
நீ பாடுமா, ஏன் பயப்படுற? உள்ள வேணா பயப்படுறிய?
என்ன பயப்படுற?
நான் போய் தாகம் பண்ணிட்டு வருவேன், தாக சாந்தி பண்ணுவேன்.
ஏன் அப்ப நீங்க உள்ள போய் அப்ப படிக்க போறீங்களா?
யாரும் இல்ல இல்ல.
இல்ல யார்ட்டையும் கேட்க போறீங்களா? அப்ப புத்த உள்ள நெஞ்சுதானே குறுக்கு இருக்கணும்.
ஏமா ஏமா
உங்களை நான் உள்ள போகாது என்ன நியாயம்?
ஏன் ஏமா தண்ணி குடிக்க கூட தாக சாந்தி பண்ண வேணாமா?
பயப்படுறியான்னு என்ன கேக்குறீங்க? அப்ப நீங்க பயப்படுறீங்களா நான் பயப்படுறேன்? இங்க நில்லுங்க, இங்க நில்லுங்க. இருக்குல்ல தண்ணி யார் குடிச்சாங்க?
எடுத்துக்கொண்டா எடுத்துக்கொண்டா எடுத்துட்டு வா எடுத்துட்டு வா.
எடுத்து குடி, குடிங்க. என்னது? நீ போய் ரெண்டு டீ வாங்கிட்டு வா, குடிக்கணும்.
நீ தானே சொன்ன இந்த குடிங்க இங்க குடிங்கன்ற.
நீ ஓயா, எனக்கு தான் யாரு வேலை பார்க்கணும், நான் யாருக்கு வேலை பார்க்க மாட்டேன்.
யாருக்கு?
போங்க போங்க, இங்க போய் குடிச்சிட்டு வாங்க.
அப்படி இல்லம்மா, வேலை பாக்குறது நீங்க தான்மா.
அப்புறம் எப்படி உள்ள போக கூடாது, இங்கதான் நிக்கணும்.
எப்படி? சரி நிக்கிறேன், நான் கொஞ்சம் தாக சாந்தி பண்ணிருக்கிறேன், தாக சாந்தி பண்ணிக்கிறேன்.
கேள்வி கேட்டிருக்கேன்ல, சரி அதை இங்க நின்னு பண்ணுங்க.
அப்ப அதை எடுத்துட்டு வா.
போய் குடியா.
இங்கேயே நிக்கணும்னா இங்கேயே நிக்கணும்னா எடுத்துட்டு வா.
இங்க மேடையில தான் உங்களை நினைக்க சொன்னேன்.
இங்கேயே நிக்கணும்ன்றல, எடுத்துட்டு வா.
போய் குடி, இங்க போய் குடி, இல்லாட்டி அப்படி நில்லு.
நீ எடுத்துட்டு வா.
சின்ன பையன் ஆறு முகம் தாங்க,
ஏன் அப்புறம் நான் போத்தான் செய்வேன், நான் போத்தான் செய்வேன்.
உள்ள போக விட மாட்டேன்.
ஏன்
அப்ப பதில்
இன்னைக்கு தான்மா வளர்த்த நாய் மாதிரி என் பின்னாடியே வர்ற. எத்தனை வந்ததே உனக்கு பயம் கொடுத்து போச்சு,
யாரு? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? காரியம் ஆகணும்னா கழுதையும் காலை பிடிக்கணும்னு. ஏன் காரியம் முக்கியமான ஒரு காரியம் இருக்கு.
அதுக்காகத்தான் களை பிடிக்கிற.
உங்களை உள்ள போக கூட கூடாது. பதில சொல்லணுமா வேணாமா? நான் கேள்வி கேட்டிருக்கேன், அவர் பதில் சொல்லணும்ல. உள்ள போனாருன்னா என்ன அர்த்தம்? அப்ப போகாதன்னு சொல்றது தப்ப? இருந்து குடி ஆளப்ப. சின்ன பையன் ஆறு முகம் தாங்க, ரொம்ப சின்ன பையன் ஆறு முகம் தாங்க. அதே ரஜினியின் கால தொட்டு கும்பிடணுங்க, சிவ ரஜினியின் கால தொட்டு கும்பிடணுங்க. நான் கஷ்டப்படணுங்க சாமி, நஷ்டப்படணுங்க, நம்ம நஷ்டப்பட்டு தான் வாழ நின்று வாழ்க்க வேணாங்க. சின்ன பையன் ஆறு முகம் தாங்க, ரொம்ப வெட்டி பையன் ஆறு முகம் தாங்க. அதே ரஜினியின் கால தொட்டு கும்பிடணுங்க. சக்தியின் மகனு வேணாங்க, அந்த சக்தியின் மகனு வேணாங்க. நாங்க சம்மதம் பண்ணிக்கிட்டா சங்கடதான் வருங்க. நான் கஷ்டப்படணுமுங்க சாமி, நஷ்டப்படணுமுங்க, நம்ம நஷ்டப்பட்டு தான் வாழணும் வாழ்க்கை வேணாங்க. சின்ன பையன் ஆறு முகம் தாங்க, ரொம்ப பொடி பையன் ஆறு முகம் தாங்க. ஆகே ரஞ்சனியின் கால தொட்டு கும்பிடணுங்க ஆறுமுகம், ரஞ்சனியின் கால தொட்டு கும்பிடணுங்க, தொட்டு கும்பிடணும் ஆறுமுகம், தொட்டு கும்பிடணுங்க ரஞ்சனிய தொட்டு. வேணாம், கட்டிக்கிறதுக்கு விருப்பம் இல்ல.
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த ஆறுமுகத்துக்கு ஆட்டாத.
ஆட்டாதம்மா ஆட்டாதே, இந்த ஆறுமுகத்தில காட்டாதே.
ஒரு சாமியார்கிட்ட ஆட்டிக்கிட்டு காட்டுறே, அது நல்லா இருக்கு, அசிங்கமா இல்ல?
நீங்க ஆறு மூத்துட்டு ஆட்டாதீங்க. நான் நல்ல நாளே தில்லனே.
ஏ நான் சொன்ன ஆட்டம் என்ன தெரியுமா? கவனம் ஆட்டாதன்றேன், நீ பாவாடை கட்டிக்கிட்டு ஆட்டுற.
நான் பாவாடை அது ஏன் ஜவு
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த ஆறுமுகத்துக்கு ஆட்டாத. ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, ஆறுமுகத்துக்கு ஆட்டாத.
ஆறுமுகத்தை காட்டாதே.
ஏ ஆட்டாதம்மா, நீ ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த ஆறுமுகத்துக்கு ஆட்டாத. மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்து மாமருகவே ஏத்துக்கம்மா. மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்து மாமருகவே ஏத்துக்கம்மா. மண்டக்கணமா இப்படி மண்டக்கணமா பேசினையினா ஊர்ல தெண்டங்கட்டவே பொறையம்மா. இப்படி மண்டக்கணமா பேசினையினா தெண்டங்கட்டவே பொறையா.
யார்
ஏ போடாதம்மா, ஏ போட, நீ வேற நான் என்ன
சேர்ந்து கட்டுவோம். ஆமா, நீங்களும் தானே வைக்கணும்.
ஏ போடாதம்மா போடாத,
ஏதா
நீ குலக்கும் புழு நீ போடாத. ஏ போடாதம்மா போடாத, குலக்கும் புழு நீ போடாத. ஏ போடாதம்மா, ஏ போடாதம்மா போடாத, நீ குலக்கும் புழு நீ போடாத. சக்கடையாக இருந்தவனை புக்கடையாக மாத்த போறேன் தெரியுமா? சக்கடையாக இருந்தவனை புக்கடையாக மாத்த போறேன். பக்கத்துல தண்ணியில பள்ளி கொண்ட பறந்தாமன அண்ணனை பார்த்து வந்தேன். பக்கத்துல தண்ணியில பள்ளி கொண்ட பறந்தாமன அண்ணனை பார்த்து வந்தேன். ஆகாதம்மா ஆகாதம்மா ஆகாதே, இந்த ஆணவம் உனக்கு ஆகாது. ஆகாதம்மா ஆகாதே, ஆணவம் உனக்கு ஆகாது.
காட்டாதே.
மாமியாராகவே பார்த்து வந்த சிவகாமியத்தானே ஏத்துக்கணும். மாமியாராகவே பார்த்து வந்த சிவகாமியனையே ஏத்துக்கணும். சாமி சொன்ன மன்னன் சம்மதம் தந்தா சந்தோஷமாகவே வாழலாமா. இந்த சாமி சொன்ன வீண சம்மதம் தந்தா சந்தோஷமாகவே வாழலாமா. ஏ ஆட்டாதம்மா, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த ஆறுமுகத்துக்கு டாட்டாத ஆட்டாதம்மா ஆட்டாத, ஆறுமுகத்துக்கு டாட்டாத.
ஆட்டாதம்மா ஆட்டாதே, ஆறுமுகத்திட்ட காட்டாதே.
ஏம்மா, நான் பார்த்திருக்கிற குடும்பம் சாதாரண குடும்பமா? உலகத்திலேயே பெரிய குடும்பம் யாரு குடும்பம் நான் சொன்னா பரமேஸ்வரன் குடும்பமா.
ஓ குடும்பம்
அந்த பரமேஸ்வரன் குடும்பத்துல கொண்டு போய் நான் உன்னைய கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னா நீ எவ்வளவு சந்தோஷமா ஏத்துக்கிறேன்னு தெரியுமா? அதை விட்டுட்டு எனக்கு பிடிக்கல, அதிர்ஷ்டமா அது வருது. அலட்சியப்படுத்துற நீ அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டத்துக்கு வரும். அலட்சியப்படுத்துன அது பாட்டுக்கு போயிரும். போயிருச்சுன்னு வச்சுக்க, மண்ணு கூட திரும்பி பார்க்காது, நிழல் கூட மதிக்காதுமா. அதிர்ஷ்டத்தோட வந்திருக்கேன் முருகன், அவனை கட்டிக்கிட்டேன்னா நீ சந்தோஷமா வாழலாம் அப்படின்ற எண்ணத்துலதான் முருகனை கட்ட சொல்றேன். முருகனை வேணாம்ன்றே, வேணாம் சொல்லலாமா? முருகன் யார்? உனக்காகவே பிறந்தவன், அவனுக்காகவே வளர்ந்தவன் நீ. ஆகையினால முருகனை கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ்றதுக்கு வழியை கொடுமா. ஆமா
கேட்டதுக்கு பதில்
சொல்லுங்க.
எப்ப வரும்? எப்ப சொல்லுவோம்லன்னா காலையில வண்டியில வகையில சொல்லுவீங்களா? இப்ப சொல்றதுக்கு தானே சம்பளம். சொல்லுங்க. அது நாலானாலும் சரி ஆறானாலும் சரிதான், பதில சொல்லாம முடிக்க மாட்டேன். சொல்லுங்க. என்ன சொல்றேன்ட்டு நான் ஒரு பாட்டு பாடிக்கிட்டேன், நீங்க ஒரு பாட்டு பாடிக்கிட்டேன், எப்ப சொல்லுவீங்க?
ஆமா சொல்லுங்க.
குட்டப்பைய குட்டப்பைய கூறுகட்ட ஆறுமுகம், குட்டப்பைய குட்டப்பைய கூறுகட்ட ஆறுமுகம், குவளைய போற்றுகின்ற குமரனத்தா பார்த்த சாமி, குவளைய போற்றுகின்ற குமரனத்தா பார்த்த சாமி, மதிப்பிருக்கா முருகன மனதுக்கிட்டா அவன மணப்பதற்கு சின்ன பொண்ணு நாக்கிருக்கா, மதிப்பிருக்கா மனதுக்கிட்டா மணப்பதற்கு நாக்கிருக்கா, குட்டப்பைய குட்டப்பைய கூறுகட்ட ஆறுமுகம். ஆதி சிவமைந்து அவன் அமர்ந்திருப்பது போன்ற ஆதி சிவமைந்து அவன் அமர்ந்திருப்பது போன்ற ஆண்டிக்கோள பூண்டு நிற்கும் ஆறுமுகம். பண்டார பய முருகன் என்று குண்ட சுத்தி பட்டா பண்டார பல வேசையோட மூக்கு கயிறு போட்ட துன்பத்திலே குமரனோ திட்டுடுங்க. எம்ம நல்லவரு இந்த நாரதர் கனகம் வேலவனின் பெருமாகிவரே, நல்லவரே நாரதரே வேலவனின் வாலிபர். ஏ கக்கரி குக்கரி கிக்கரி குக்கரி கிக்கி ஆ ஆ ஆ ஆ ஆ உலக போட்டு சுவாமி இகழும் பூமி ஓடி போய் கட்டிக்கிட்டா உருப்படுமா? அச்சாரத்தை போல வந்து மிச்சம் தேடுறாரு. கொச்சையான வார்த்தையத்தான் தேர்ந்தெடுத்திருக்கார். பள்ளத்திலே தலையிட்டு துள்ளுறாரு. அது குடும்பம் தானா? நீங்க.